Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நம்ம என்னென்ன பொருள்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ ஆச்சி மசாலா தூள் எடுத்திருக்கேன். பாருங்கள், 1 கிலோ கோதுமை பாக்கெட்டு எல்லாமே நமக்கு விலை குறைவாக தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஆதிபராசக்தி தாம்பரம் பக்கத்தில் இருக்குது. சின்ன மளிகை கடை தான், ஆனால் எல்லாமே விலை குறைவாக இருக்குது. எல்லா பொருளும் இருக்குது. நமக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் அனைத்துமே கிடைக்கிது. பாருங்கள், நமக்கு வந்து துணி லிக்விடு கூட கிடைக்கிது. இது வந்து எம்ஆர்பி ரேட்டு வந்து 99 ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து 90 ரூபா தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், 2 லிக்விடு வாங்கியிருக்கோம் பாருங்க, வீட்டுக்கு தேவையானது.
அந்த இடத்துக்கு
இங்கே பாருங்க, ஆச்சி மசாலா தூள்,
அவன் 3:30க்கு அபிஷேகம் பார்த்துட்டு
மீன் மேக்கர்லாம் அரை கிலோ 20 ரூபா தான். கால் கிலோ பாதாம் பருப்பு 100 ரூபா தான். பாருங்க, எவ்வளோ குறைவாக இருக்குது பாருங்க. முந்திரி பருப்பு 100 ரூபா தான். ரொம்ப குறைவாக போட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அந்த வத்தல் பாருங்க. வத்தலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி கலர் கலராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா இப்படி வத்தல் பொரித்து கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, பொட்டுக்கடலை எல்லாமே ஒரு இது கம்மி தான்.
ஏதாவது
அரை கிலோ ரவை. இங்கே பாருங்க, எல்லா பொருளுமே கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. கடை எங்கே இருக்குது அப்படின்னா தாம்பரம் வந்து தாம்பரம் பக்கம் பராசக்தின்னு கடை இருக்குது.
அவன் கைக்கு மட்டும் அவன் சாயங்காலம்
கடை நேம் வந்து பராசக்தி. அந்த கடைக்கு போய் நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் ஊரில் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து முந்திரி பருப்பு கால் கிலோ 100 ரூபா தான். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாதாம் பருப்பு என்ன ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, எல்லா பொருளுமே எங்களுக்கு விலை குறைவாக இருக்குது.
என்னன்னு பண்ணுங்கன்ட்டு அவன் பாட்டு போயிட்டான்.
உங்கள் ஊரில் பூண்டுலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து அரை கிலோ பூண்டே வெறும் 100 ரூபா தான். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பூண்டுலாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பூண்டும் அவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லாமே நமக்கு விலை குறைவாக தரமாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தரமாக. இப்போ பாருங்க, அப்பளக்கட்டுலாம் வெறும் 25 ரூபா தான். உங்கள் ஊரில் என்னென்ன பொருள் சொல்லி எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அள்ளி போட்டான்.
இங்கே பாருங்க,
கிடக்கும் மாப்பிள்ள.
எங்கள் வீட்டில் காய்கறியும் கொஞ்சம் இல்லை, அதனால் அதையும் நாங்கள் சேர்ந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நம்ம அதையும் பார்க்கலாம். உங்கள் ஊரில் உருளைக்கிழங்குலாம் என்ன ரேட்டு? இது 1 கிலோ வெறும் 30 ரூபா தான். முள்ளங்கி வெறும் 10 ரூபா தான். இங்கே பாருங்க, பச்சை மிளகா, கருணக்கிழங்கு, சவ் சவ், கோஸு, தக்காளிலாம் வெறும் 4 கிலோ வெறும் 100 ரூபா தாங்க. இவ்வளோ கம்மியாக கிடச்சிருக்கு. அந்த கடை பேர் உங்களுக்கு சொல்லணுன்னா நீங்கள் எனக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கடை நேம் சொல்கிறேன். எல்லாமே விலை குறைவாக இருக்குது. இங்கே பாருங்க, இஞ்சி 1/4 கிலோ வெறும் 25 ரூபா தாங்க. பாருங்க, மல்லித்தழை எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அழகாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, காயெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, ஒவ்வொரு காயும் சூப்பராக இருந்துச்சு. கத்திரிக்காயெல்லாம் வெறும் 10 ரூபா தான் 1/4 கிலோ கத்திரிக்காயெல்லாம். இங்கே பாருங்க, பீட்ரூட்டு, சவ் சவ், தக்காளி, இதெல்லாம் பார்த்தீங்களா எல்லாமே விலை குறைவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஊரில் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நீங்கள் ஒவ்வொரு ரேட்டுக்கும் எனக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், 1 கிலோ மைதா மாவு.